தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓகே, ராதே கிருஷ்ணா. எல்லாரும் ஜபா மெடிடேஷன்னா என்னன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ தியானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். டெய்லியும் காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் உட்கார முடியல அப்படின்னு சொல்லி சொன்னால் உடம்புல பிரச்சனை தான், மனசுலேயும் பிரச்சனை தான் கண்டிப்பாக. ஸோ அதனால் உடம்பும் மனசும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா காலையில் ஒரு பத்து நிமிஷம், சாயங்காலம் ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணணும். பொதுவாக மெடிடேஷன் அப்படின்னா கண்ணை மூடி பண்ணுறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். மைண்ட் ரொம்ப டைவர்ட் ஆகும் எல்லாருக்குமே. ஸோ இந்த மாதிரி இதுதான் ஜெபமாலை. இந்த மாதிரி ஜெபமாலைகளை நீங்கள் வந்து வாங்கிக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து எந்த மாதிரி ஜெபமாலை யூஸ் பண்ணலாங்க மேம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஏன்னா நிறைய பேர் ஸ்படிகத்தில் வச்சுருப்பீங்க, ருத்ராட்சத்தில், துளசியில். ஸோ எந்த மாதிரியான விஷயம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு, இல்லை நாங்கள் புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நீம் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நிறையா இதுக்கு ஆச்சார விதிமுறைகள்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சு பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறவங்க எது வேணாலும் வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போதைக்கு டிவோஷ்னலாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நல்லா டிவோஷ்னலாக பகவானை ப்ரே பண்ணிவிட்டு, இப்போது நீங்கள் எந்த மந்திரம் நீங்கள் எடுத்து வேணாலும் சேண்ட் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ஒரு மெடிடேஷன் வந்து இன்றைக்கி ஒரு மெடிடேஷன் எடுத்துக்கோங்க, அதை நான் சொல்லித்தரேன். என்னென்னா ஃபர்ஸ்ட்டு ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தார். அவர் தான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை ரொம்ப அழகாக பிரச்சாரம் பண்ணார். ஸோ அவரை நினச்சிக்கணும். இப்போ நிறைய பேருக்கு அப்படின்னா என்ன மேம் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இப்போ சைத்தன்ய மகாபிரபு நல்லா மனசில் நினச்சிட்டு நீங்கள் எல்லாரும் ப்ராப்பராக பண்ணணும்னா அதுக்கப்புறமா இந்த விரலை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. ஸோ பல பேர் கேட்குறீங்க, ஏன் மேம் இந்த விரலை யூஸ் பண்ணக்கூடாது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இது யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இது ஆள்காட்டி விரல். அண்ட் ஆல்சோ இது கடவுளுக்கு நிகரான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஸோ சம்திங் நிறைய விஷயம் சொன்னால் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன் எதுக்கு ஒரு காரணத்துக்காக தான் எதுவுமே சொல்லுவாங்க. ஸோ இந்த விரல் இந்த விரல் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து தலைமை மணி, இதை வந்து கவுண்டில் வச்சுக்க கூடாது. இதுலேருந்து இது வரைக்கும் நூற்றி எட்டு மணிகள் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்படி சான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் இங்கிருந்து சான் பண்ணணும். எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், நல்ல டிவோஷ்னலாக. ஏன்னா நீங்கள் வச்சுருக்கக்கூடிய, அதாவது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், எப்போவுமே நீங்கள் வச்சுருக்கக்கூடிய பீட்ஸ் வந்து பகவானுடைய திருப்பாதங்களாக நினைத்து கொள்ள வேண்டும். பகவானுடைய திருவடி தான் உங்கள் கையில் இருக்குன்னு நினச்சிக்கணும். பகவான் எங்கேயும் உள்ள நம்ம கூட தான் இருக்கார். ஸோ இதை நினச்சி நம்ம பண்ணுறதுக்காக தான் இந்த ஜபா மெடிடேஷன். நான் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ஜபமாலை தேவையில்லை, ஏன்னா நாங்கள் மனசுக்குள்ளே எந்நேரம் பகவான் நாமம் தான் சொல்கிறோம், எங்களுக்கு இது தேவைப்படாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் இது எதுக்குன்னா ஒரு ஸ்பரிச உணர்வு.
உங்களுடைய புலன்கள் எல்லாம் ஐம்புலன்கள் இல்லையா, இதெல்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னா ஏதாவது ஒர்க் கொடுக்கணும் இல்லையா? இதை நீங்கள் பண்ணும்போது உங்கள் மைண்ட் வந்து இன்னுமே நல்லா சப்சைட் ஆகும். ஸோ எப்படி சொல்லணும்னு நான் சொல்கிறேன், சிம்பிளாக சொல்லணும். நிறைய பேர் ராமா சொல்லாமா மேம், கிருஷ்ணா சொல்லாமா, எனக்கு நிறைய இஷ்ட தெய்வங்கள் நிறையா இருக்காங்க, அதெல்லாம் சொல்லாமா அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். முதல்ல ஜபம் பண்ணி பழகுங்க. ஃபர்ஸ்ட்டு ஜபா வந்து it's very important. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன் எப்படின்னா, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. நோட் பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியலையா? நீங்கள் பக்கத்தில் வாங்க, கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு வாங்களேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் ஜபா பீட்ஸ். ஸோ இதில் பாருங்கள், இந்த பீட்ஸை வந்து இப்படி நகர்த்தணும், இப்படி நகர்த்தணும் ஒவ்வொன்றுக்கும். இந்த மாதிரி ஃபுல் கவுண்ட்ஸ் இதோட வந்ததுக்கப்புறமா ஒரு மாலை ஜெபம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். டெய்லியும் காலையில் எழுந்த உடனேயும் ஜபா முடிச்சுட்டு ஜபம் முடிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வேலைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ காலையில் எழுந்த உடனேயும் இது வந்து ஒரு பாசிட்டிவிட்டி ரிப்பீட்டேஷனாக திரும்ப திரும்ப நீ கடவுளுடைய நாமத்தை சொல்லும் போது உன் மைண்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி போயிடும். ஸோ that's why என்ன சொல்கிறாங்க, உன்னுடைய நெகட்டிவிட்டி போகணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக ஜபா பண்ணணும். அது வந்து மார்னிங் செஷனாக இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. காலைல குளிச்சுட்டு தான் பண்ணணுமா? குளிச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் எழுந்த உடனே குளிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய மனசுக்கு, அதாவது உடலுக்கு மட்டும் இல்லை மனசுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் காலைல எழுந்த உடனே குளிக்கிற பழக்கத்தை பழகிக்கோங்க. மேம் பெட்ரிடனாக இருக்காங்க, சிக்காக இருக்காங்க, what to two ma'am அப்படின்னா முடியாத டைமுக்கு வேறு வழி இல்லை. ஸோ they can do. இது எப் இதை வந்து கையில் வச்சுக்கலாம், எப்போவுமே கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் இதை கையில் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஜபமாலை எப்பவுமே உங்கள் ஹேண்ட்பேக்கில் இருக்கா, உங்கள் பேக்கெட்டில் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கிருஷ்ணரே இருக்கிற மாதிரி எப்பெல்லாம் மன அழுத்தம் இருக்கோ, எப்பெல்லாம் எனக்கு வாழ்க்கையில் விரக்தியாக இருக்கோ, என்னால் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு உங்களுக்கு தோணுதோ, அப்போல்லாம் இந்த பீட்ஸை எடுத்துக்கோங்க. ஜபத்தை மட்டும் ஒரு மாலை கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதான் ஜபத்தோட பெனிஃபிட்ஸ். எதுவுமே சொல்லிக்கிட்டே இருந்தால் அதனோட பிரயோஜனம் தெரியாது, செஞ்சு பார்க்கணும். எதுவுமே எதுவுமே சொன்னால் புரியாது, நம்ம என்ன பண்ணணும், செஞ்சு பார்க்கணும். ஸோ I hope நீங்கள் எல்லோரும் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, மேம் கிளாஸ் வந்து என்ன டைமிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் டெய்லியுமே சிக்ஸ் தேர்ட்டிக்கு மனம் திறக்கிறார் வாசுதேவ கிருஷ்ணனுடைய வகுப்பு. ஆயிரக்கணக்கான பேர் வந்து கிளாஸ்க்குள்ளே வந்துட்டு இருக்காங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அண்ட் ஆல்சோ வெரி இம்பார்ட்டண்ட், காலைல ஃபைவ் தேர்ட்டிக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு மெடிடேஷனும் சொல்லித்தரேன். ஸோ நீங்கள் அதுலேயும் கலந்துக்க முடியும். இது இல்லாமல் நிறைய கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ப்ரெக்னென்சி, பாலக், இது மாதிரி நிறைய குழந்தைங்களுக்கு, ப்ரெக்னென்சி லேடிஸ்க்கு, அண்ட் வந்து மருந்தெல்லாம் மருத்துவம்னு சொல்லிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பயிற்சி வகுப்புகளும் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் வந்து எஸ்பெஷலி கிருஷ்ணருடைய உபதேசங்கள் ரொம்ப டே டு டே லைஃப்க்கு எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகலாம், கிருஷ்ணர் சொன்ன உபதேசம் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு. நான் வந்து வேலைக்கு போகிறேன், வேலை செய்கிறேன், எனக்கு பணம் தான் தேவை இப்போதைக்கு, எனக்கு கிருஷ்ணர் சரணாகதி பண்ணுறதுங்கிற அவசியம் எனக்கு தேவையில்லை, இப்போதைக்கு எனக்கு பணம் தான் தேவைன்னு சொன்னால் கூட நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான அர்த்தம் புரியும், எல்லாமே கிடைக்கும். எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ. ஸோ ரொம்ப அற்புதமான ஸ்லோகத்தில் சஞ்சயன் சொல்கிறார், தத்ர ஸ்ரீ விஜயோ போதி திருவா நீதிர் மதுர்மமா. கிருஷ்ணர் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வெற்றி இருக்கும், விஜயம் இருக்கும், ஸ்ரீ மகாலட்சுமி இருப்பாங்க, வெல்த் கண்டிப்பாக இருக்கும். அதனால் வந்து எதை நாடி போகணும்னு சொன்னாலும் நீங்கள் பகவான்கிட்ட வரணும். ஸோ கீப் ஆன் சாண்டிங். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நிறைய சாண்ட் பண்ணுங்கள், பகவானுடைய நாமா சொல்லிக்கிட்டே இருங்க. இதுக்கு எந்த விதமான எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எஸ்பெஷலி நிறைய மந்த்ராஸ்க்கு இருக்குது, சொல்லக்கூடாதுன்னு இருக்குது. பவர்ஃபுல் மந்த்ராஸ் வந்து சொல்லக்கூடாது, சில இடங்கள்ல சொல்லக்கூடாது. பட் இந்த மந்த்ரா ஹரே கிருஷ்ண மகா மந்த்ரா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா வேலையிலையும் சொல்லலாம். ஈவன் பெண்கள் தீட்டான காலத்துலேயும் சொல்ல முடியும். எஸ்பெஷலி ஒரு ஒரு உயிர், அதாவது என்ன சொல்கிற, மரணம் நிகழ்ந்த இடத்துல வந்து கண்டிப்பாக உச்சரிப்பு இருக்கணும். இந்த ஆத்மாவுக்கு நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னா கண்டிப்பாக you must chant. எல்லாம் வல்ல பகவானுடைய ஆசீர்வாதங்கள். Thank you so much. Keep on chanting. இன்னொரு வீடியோவும் போடுறேன் சாண்ட் பண்ணுறதுக்கு. என்னன்னு தெரியல, பசுமாடு கூட இருந்தாவே மனசு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து வாங்கிங்க, இது குறும்பு பண்ணுமா?
ம்.
இது குறும்பு பண்ணுற மாடா? இல்லை, ஃபர்ஸ்ட்டு சொன்னீங்கல்ல,
இப்ப இல்லையே, இல்ல, அமைதியா இருக்கு.
இப்போ அமைதியாக இருக்கா? சரி, அவங்க சொல்கிறாங்க இது குறும்பு பண்ணுற மாடு, எப்படி அமைதியாக இருக்குது, இப்போ அமைதியாக இருக்குது இல்லையா?
ம்.
ஆ ஆ Radhe Radhe.
அமைதியாதான் இருக்கு.
Thank you so much. Keep on chanting. Jai Shri Radhe.